வணக்கம், நான் டாக்டர் தினேஷ்குமார், எலும்புமுறிவு மருத்துவர், தாமஸ் மருத்துவமனை, புளியங்குடி. நம்ம ஊரில் இப்போ வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வயசானவங்க அவங்களுக்குலாம் ஒரு முக்கியமான கம்ப்ளைண்ட்ஸ் என்னென்னா, கையை வந்து எனக்கு எப்போவுமே வலி இருந்துகிட்டே இருக்குது, கையை வந்து நான் இதுக்கு மேலே என்னால் தூக்க முடியலை, இதுக்கு மேலே தூக்குனாலே பயங்கரமாக வலி வந்துடுது, கையை வச்சு பின்னாடி வந்து ட்ரெஸ் எதுவும் போட்டு எடுக்க முடியல, கழட்ட முடியலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, நமக்கு தோள்பட்டையில் ஒரு ஜவ்வு இருக்கும். நமக்கு வந்து கையை வந்து தோள்பட்டையை வந்து ஈஸியாக மடக்கி நீட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான ஒரு ஜவ்வு இருக்கும். அது கொஞ்சம் இறுக ஆரம்பிச்சிடும், டைட் ஆகிடும் அந்த இடமே. அது டைட் ஆகிறதுனால நமக்கு வந்து அந்த மூமெண்ட்ஸும் அலோவ் பண்ணாது. இதுக்கு மேலே கையை தூக்க கூடாது, அதுக்கு மேலே ஜவ்வு வந்து அப்படி இறுக்கி பிடிக்கிறதுனால நமக்கு தூக்க முடியாது, பின்னாடி கையை கொண்டு போக முடியாது. அதெல்லாம் காமன் கம்ப்ளைண்ட்ஸாக இருக்கும். இது யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக சுகர் பேஷண்ட் இருக்கவங்க, டயபிட்டிஸ் இருக்கவங்களுக்கு நல்லா மாத்திரைகள் எடுத்துகிட்டு இருக்கிறப்போ அது தன்னாலே வரக்கூடியது தான். ரெண்டாவது, ஏதாவது அடிபடும் போது இந்த மாதிரி வரும். மூணாவது விஷயங்கள், ஏதாவது ஒரு சின்ன பல ரொம்ப நாள் முன்னாடி அடிபட்டிருக்கும், நம்ம அதை கவனிக்காமல் விட்டுருப்போம், அதனால கூட இந்த இதெல்லாம் வரதான் செய்யும். இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்னென்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் மருந்து மாத்திரைகள் கொடுத்து கொஞ்சம் அந்த அந்த ஜவ்வு இறுக்கத்தை கொஞ்சம் லேசாக குறைக்கலாம். கொஞ்சம் வெந்நியை வச்சு கொஞ்சம் அந்த வலிகளை கொஞ்சம் குறைக்கிறது, அந்த வெந்நியை வச்சு கொஞ்சம் ஒத்தடம் கொடுக்கலாம். அதெல்லாம் வலி ஓரளவு குறைஞ்சதுக்கு அடுத்து நல்ல அக்ரெசிவான ஃபிசியோதெரப்பி, நல்ல கை மூமெண்ட்ஸில் எக்ஸசைஸ், அது மூணு சேர்ந்து நமக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கொடுக்கும். நமக்கு சப்போஸ் நம்ம மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டோம், எதுவுமே பண்ண எது மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டோம், எக்ஸசைஸ் பண்ணி பார்க்குறோம், வலி குறையவே இல்லை அப்படின்னா நம்ம அடுத்த கட்டதான் ட்ரீட்மெண்ட் போகலாம். அடுத்த கட்ட ட்ரீட்மெண்ட்னு பார்த்தோம்னா, நம்ம அந்த முட்டுக்குள்ளே ஒரு சின்ன இன்ஜெக்ஷன் போட்டு வலியை குறைச்சி நம்ம அடுத்து எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நமக்கு அதுவுமே கேட்கல அப்படின்னா கடைசியாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் லேசான மயக்க மருந்துகள் கொடுத்து அந்த ஜவ்வு இறுக்கத்தை கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணி விடலாம். அதாவது மொபிலைசேஷன் அண்டர் அனஸ்தீசியான்னு சொல்லுவாங்க. ஓரளவுக்கு நம்ம கை நல்லா அசைச்சு விட்டோம், அந்த ஜவ்வு இறுக்கத்தை கொஞ்சம் குறைச்சி விட்டோம் அப்படின்னா நமக்கு திரும்ப வந்து ஃபிசியோதெரபி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், வலியும் ஓரளவு ஃபாஸ்ட்டாக குறைய ஆரம்பிச்சிடும்.